உங்கள் வீட்டில் இருக்கிற RO மிஷினில் அதிகமாக வந்து உங்களுக்கு பாசம் பிடிக்குதா? டேங்க்கில் டியூப்லலாம் பாசம் பிடிக்கும்போது ஃபில்டர் வந்து உங்களுக்கு எல்லாமே அடைச்சிக்கும். இந்த மாதிரி பாசம் வந்து உங்களுக்கு உள்ள ஃபில்டரில் ஏறும்போது என்னாங்கன்னா தண்ணி வர்றது உங்களுக்கு ஸ்லோவாயிரும். வெயில் டைமில் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. டியூப் வந்து சிங்கிளே போட்டு யூஸ் பண்ணுங்கள். என்னென்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வெயிலில் படும்போது நீங்கள் வந்து டியூப் வெளியே போடும்போது, செடிக்கு போடும்போது பிளாக் ஹோஸ் வாங்கி அதில் கனெக்ட் பண்ணி போடுங்க. இல்லைன்னா சிங்கிளே போட்டு யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக பாசம் பிடிக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து ஃபில்ட்ரு வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். மெம்பரைன் வந்து உங்களுக்கு சோக் ஆயிரும். மெம்பரைன் சோக் ஆச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வராது. வேஸ்ட் வாட்டர் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக அடைஞ்சிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு உள்ளே வந்து அதிகமாக ஃபார்ம் ஆயிரும். இப்போ சால்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த சின்ன சின்ன பவுடர் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக வந்து மிஷினுக்குள்ள சால்ட்டு தான். மெம்பரைன்லேருந்து ஹவுசிங்லேருந்து எல்லாமே வந்து அடைச்சி நின்றுக்கும் எல்லாமே.
அப்படியே லாக் பண்ணிக்கோங்க ஒரே நிமிஷம். சரி, நவீன் வருது. நவீன் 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 அந்த கிரிக்கெட் விளையாடுற சரி விசில ஃப்ரெண்டு தான் எல்லாம். நான் வஞ்சிவாலை தான் நான்.
ம்ஹ்ம். வஞ்சிபாளையம் தானே.
நீங்கள்
நான் இங்கேயே தான், பூமலூரே தான்.
உங்களுக்கு ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ம். ஆமாங்க.
ஏன் கூப்பிட வருவீங்களா அர்ஜென்ட்க்கு?
இல்லைங்க, நம்ம இங்கே கம்பெனி டிரைவர் தானே, வெளியே எங்கேயும் போகிறதில்ல.
எங்கேயும் போகிறதில்ல.
எங்கேயும் போகிற மாரி ஆக்டிங் ஒர்க் கூட போக முடியாது. கம்பெனி டிரைவர்னால் கம்பெனி ஒர்க் தான்.
அண்ணா அப்படியே மாதிரி எடுக்கிறீங்களா? நான் புதுசு தான் மாற்றுறேன்.
சரிங்க.
இது புதுசு தான், ஓகேவா?
ம்.
நான் ஓகே, ஆஃப் பண்ணிக்கலாம்.
எங்க இருக்கு?
வேற வாட்டி
சரி சரி, போகிறப்ப கூப்பிடு.
அந்த 6 பீஸ் தானேங்க?
சரி சரி.
6 பீஸ் தானேண்ணே?
கிளம்பிடுவியா?
அது ஆறையும் ஃபஸ்ட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம்
ஒரு 7:30 மணி ஆகும்.
6 பாய் அந்த ஆறையும் கொண்டு போய் சாய்
அதான்.
ஸ்ரீஹரியில் கொடுத்துட்டு அப்புறம் வந்து அட்டை அடிக்கிறேங்க.
சரி, முன்னாடி போங்க, அப்புறம் நான் வந்துடுறேன். சரி.
ஆனால் ஸ்ரீஹரிக்கு அந்த கொடு.